குழந்தைய வீடியோ கழிச்சிட்டு வரணுமா லைவ்ல? ஓகே, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஈவினிங் டைம்னா காலையிலே கூட, காலையில் இருப்பான், ஈவினிங் இருப்பான், சரிங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் தமிழ். ஹவுஸ் ஒய்ஃப்னா வீடு, மனைவி, வீட்டின் மனைவியா? ராஜு லக்ஷ்மி ஹாய் ஹாய். வேணியம்மா ஏம்மா கிளம்புற? நீ எதாவது சொல்லிக்கிட்டே இருமா, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆமாம், மேக்கப் ஆர்டிஸ்ட்னு நீடு மேக்கப் ஜெல். சிங்கம் hi baby. So so sad அக்கா டுடே. ஏமைனி? மாரிமுத்து ஹாய், சாப்பிட்டீங்களா? தருணு ஹாய். தருணு தும்மல் பைத்தியமா இருக்குமோ? அதான் என்னன்னு தெரியல எனக்கு, கேளு என்னன்னு தெரியல. வணக்கம் வணக்கம் முத்து. வேணி அக்கா நான் அன்லைக்கு. ஏன் வேணி இப்படி பண்ணுறீங்க? கம்ம இருங்க வேணி. My life is vlog hi Babu hi hi Babu. உங்கள் நம்பர் சொல்லு. சாரி நண்பரே, நாங்கள் நம்பர்லாம் தரமாட்டோம் நண்பரே. முருகன் ஒழுங்கா பேசுங்க. இல்லைன்னா முருகன் உங்களை நான் பிளாக் பண்ணிடுவேன். முருகன் நேற்று வந்து முருகன் தானே சொல்வதெல்லாம் உண்மையை பற்றி நான் பேசி காமிச்சேன், அந்த முருகன் தானே நீங்கள்? சரிங்களா? ஒழுங்கா பேசணும், இந்த மாதிரி எல்லாம் அனுப்பக்கூடாது பொம்மையெல்லாம், சரியா? ஹாய் ஹவ்யூமா? நான் நல்லா இருக்கேன் மஞ்சுநாதன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஷாய் ராம், நான் அந்த கோயிலில் தான் நீங்கள் போயிட்டு வந்தேன் சாய்பாபா அன்னைக்கு வியாழக்கிழமையில. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர். சதீஷ்குமார் ஹாய். சதீஷ்குமார் கேளுப்பா, நீ கேளு சுமனு. என்னப்பா கேட்கணும்? என்னடா? முருகன் ஹாய். முருகன் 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 அப்படின்னு சொல்லி நான் அப்புறம் சொல்லி காமிச்சிடுவேன், ஓகேவா? உன் முகம் அழகு மங்கை இனிய இரவு வணக்கம். வெரி வெரி நைஸு. வணக்கம் வணக்கம் எஸ்எஸ்வே. நான் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஹலோ ஸ்ரீமதி. என் பேர் ஸ்ரீமதி இல்லை நண்பரே, ரேவதி. ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் அண்ணா ஊர்? நாங்கள் பெரம்பலூர் தான். கோபாலகிருஷ்ணன் பெரம்பலூர் தான். நடுவர் முத்து ஒழுங்காக கமெண்ட் பண்ணு. முத்துப்பாண்டி கணேசன் ஹாய், நான் லைக் போட்டுட்டேம்மா. அப்படியா? Okay Rahim, thank you Rahim. இருங்க, இவனை இது பண்ணிடுவோம். டைம் அவுட் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதுதான் ஸ்பேனர் கொடுத்து வச்சுருந்தேன். ஸ்பேனர் கொடுத்தவங்க எல்லாம் காலைல வேலைக்கு போகணும், எல்லாம் தூங்க போயிட்டாங்க. விஜய் செந்தில் ஹாய். பீட்டர் வாங்க வாங்க, வந்துட்டேன், வாங்க வாங்க பீட்டர். வெங்கி அப்பா என்ன வெங்கி, எங்கே வெங்கி போனீங்க இவ்வளோ நாளா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முருகேசன் இல்லத்தரசி. முருகன் ராஜலட்சுமியா லைக் போட்டாச்சா? Thank you Peter. வணக்கம். என்ன பெத்த அக்கா? வணக்கம் வணக்கம் வணக்கம். மாணிக்கம் என்ன பண்ற? சாப்பிட்டியா மாணிக்கம்? இன்னும் தூங்கலையா வெங்கி? இல்லை வெங்கி, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் லைவு, லேட் ஆகும்.
Kalaivanan today பேசி is very super, thank you Kalaivanan. Maran வணக்கம் மாறன். ஹலோ சாரி மேடமா. என்னங்க முருகன்? முருகன் போன லைவ்ல ஏதோ என்னமோ கேட்கணும்னு சொன்னேன். இல்லைடா சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு நினச்சேன்டா, அவ்வளோதான். நல்ல ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பதில் சொன்னீங்க. எங்கேயாவது கிணறு இருந்தால் சொல்லுங்க, கு குளித்திரேன். ஏங்க ஏன் ஏன் இப்படி? ஹாய் ஃப்ரெண்டு, உங்கள் நேம் என்ன? கோபாலகிருஷ்ணன். என் நேம் ரேவதி கோபாலகிருஷ்ணன். சகோ இரவு நேர வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உஷா முருகன் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். பீட்டர் சொல்லுங்க பீட்டர். பத்மச்சந்திரன் ஹாய் ஹாய். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் வெங்கி. நீங்கள் தான் ரொம்ப நாளாக ஆளை காணும் லைவ்ல. தாமோ ஹாய் தாமோ. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேனாக்கா. நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? நான் கோயில் பிரசாதம் சாய்பாபா கோயிலை சாப்பிட்டு வந்தேன் நண்பரி. அதுக்கப்புறம் சாப்பிடல. ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா இல்லத்தரசின்னு அர்த்தம். அப்படியா முருகேசன்? Okay super Murugesan. ஆமாம், சு இல்லத்துக்கு அரசியா? அப்படியா நீங்களா நினைக்கிறீங்க? இல்லத்தரசி மாதிரியா நினைக்கிறீங்க நீங்களா ஒய்ஃபெல்லாம்? உங்கள் மூக்குத்தி சூப்பரா. Thank you Ramesh. ஐயா நான் கேட்கணும்னு நினச்சேன், அது கேட்கல, விட்டுடா. வேற ஏதோ இருக்கு. முருகன் வணக்கம். முருகன் வணக்கம். முருகன் என்ன பண்ணுறீங்க முருகன்? தாமோ ஹாய். சும்மா முருகன், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க சரியா? சும்மா காமெடிக்காக சொன்னேன், எல்லாம் சிரிக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னால் அந்த பொண்ணு நம்மளை கிண்டல் பண்ணுதுன்னு நினச்சிக்காதீங்க. ஹாய் ஃப்ரெண்டு, உங்கள் ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரம்பலூருங்களா? பெரம்பலூர் வெயில் அதிகமாக இருக்கும் நண்பரே, மழையே வராது. இன்றைக்கி தான் மழை வந்திருக்கு எங்கள் ஊரில். காலை லைவ் பார்த்தேன், பேய் மாதிரி இருக்கு. பேய் வர நேரத்தில் லைவை பார்த்தா தெளிவாக இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கு. காலையில் லைவ் பார்த்தா பேய் மாதிரி இருக்கா? பேய் வர நேரத்தில் லைவை பார்த்தா தெளிவாக இருக்கு. இதெல்லாம் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா நீங்களா?